என்னம்மா ரொம்ப கவலையா இருக்கீங்க? பிள்ளைய வேற டெலிவரிக்கு கூப்பிடணும். ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு பாட்டி ஹெல்த்தியா இருந்தாங்க, அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இது செகண்ட் டெலிவரி வேற, நான் எப்படி எல்லா வேலையும் செய்ய போறேனோ எனக்கே தெரியல. அவள் பாப்பாவை பார்த்துக்கிடணும், அக்காவை பார்த்துக்கிடணும், அவளுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே ரொம்ப பயமா இருக்குமா. அம்மா, என் ஃப்ரெண்டு ஷைனி தெரியும்ல, அவளோட அக்காவுக்கு இனியாக்கா தான் டெலிவரிக்கு உண்டான மருந்தெல்லாம் செஞ்சு கொரியரும் அனுப்பி வச்சாங்க. அவங்களுக்கும் மருந்து செய்யற வேலையும் மிச்சமாச்சு. என் ஃப்ரெண்டு ஷைனிக்கு இர்ரெகுலர் பீரியட் இருந்துல்லாமா, அதுவும் சரியாயிடுச்சு. அவங்க பாட்டி தாத்தாக்கெல்லாம் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுமே, இப்ப அந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ஹாப்பியா இருக்காங்க. நீ சொல்றது உன் ஃப்ரெண்டு ஷைனியே தானே? ஆமா, அவ அவங்க அம்மா எல்லாரையும் நான் முந்தி அடிக்கடி பார்ப்பேன். இப்ப நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துக்க. முன்னாடி எல்லாம் அடிக்கடி எல்லாரும் சிக்காவாங்க, நம்ம ஊர் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவாங்க, அதனால அடிக்கடி பார்த்துருப்பீங்க. இப்ப யாரும் சிக்காகிறதும் இல்ல, ஹாஸ்பிட்டல் விசிட்டும் கிடையாது. அவங்களோட நம்பரை ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், உங்களுக்கும் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.